அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆஹ் மகர ராசி அப்படிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசி, அதாவது ஜீவனஸ்தானமா அமையக்கூடிய ராசி. இதனுடைய அதிபதி வந்து சனி. இப்போ இந்த மகர ராசிக்குள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவிட்டம், ஆஹ் திருவோணம், அதுக்கப்புறமா உத்திராட நட்சத்திரம். இந்த மகர ராசியினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா மிக பெரிய அளவிலான தொழில்களை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய மெஷினரிஸை இம்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரிய அளவுல இம்போர்ட்டட் இம்போர்ட் பண்ணி வண்டி வாகனங்களை ஓட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. பெரிய பெரிய ஆஹ் கனரக வாகனங்களை வாகனங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. இப்ப அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்ப என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு, அதாவது மூன்றாம் பாவகம் விரயஸ்தானாதிபதி ஆறுல மறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது நல்லதுதான். இந்த குரு வந்து விரயத்தை பார்க்கிற சுப விரயங்கள் நடக்கும். சுப விரய விரயங்கள் அப்படின்னு சொன்னோம்னா கல்யாணம் அப்படிங்கிறது இதுல அடங்கும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் பிரிவினைகளுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு ரொம்ப ஃபேமிலி லைஃபே வந்து கொடூரமா இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்களுக்கு டிவோர்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். மறுதின மறு திருமண வாய்ப்புக்கு காத்திருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து சிறப்பாகவே இருக்கு. மறு திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமையும். அடுத்ததா புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது குரு வந்து ஆறாம் பாவகத்துல புதனுடைய வீட்டுல இருக்கிறார். இப்ப வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப வேண்டாங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க அதற்கான செலவினங்கள் பண்ணலாம். அந்த டைம்ல நீங்க அடாப்ஷனா இருந்தாலும் சரி, ஐவிஎஃப் போனீங்கன்னாலும் சரி, ஆஹ் இல்ல வேற குழந்தைக்கான முயற்சிகள் மெடிக்கல் ஓரியன்டா என்ன முயற்சிகள் எடுக்கிறதாக இருந்தாலும் இப்ப எடுக்க வேண்டாம். நீங்க ஜூன் மாசத்துக்கு மேல எடுங்க. அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். மகர ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதினு பார்த்தோம்னா வந்து துலா ராசி. இந்த துலா ராசியை வந்து குரு பார்வையில இருக்கு. அப்ப தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது சிறப்பாக தான் இருக்கு. ஆஹ் பொதுவாகவே வந்து இந்த சுக்கிரனுடைய தொழில்கள் அப்படிங்கிறது கார்மெண்ட் பிசினஸ் பண்றவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க, டிராவல் ஏஜென்சி நடத்துறவங்க, அதே மாதிரி மரைன்ல வேலை பார்க்குறவங்க, கப்பல் தொழில்கள்ல வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா துலா ராசி அப்படி துலா ராசி மனம் அப்படிங்கிறது பத்தாம் பாவமா வர்றதுனால அது சுக்கிரனுடைய வீடு. வியாபாரம், ட்ரேடிங் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கும் தொழில் வந்து சிறப்பாகவே இருக்கும். இந்த சனியினுடைய உம் பார்வை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவங்களுடைய ஆஹ் ஒன்பதாம் பாவகத்தை பார்க்குது. அப்போ குழந்தைங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வரும், ஸ்கூல்ல இருந்து கூப்பிடுவாங்க, இல்ல காலேஜ்ல இருந்து கூப்பிடுவாங்க, இல்ல பிள்ளைங்களுக்கு அரியர் விழுவதற்கான வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ குழந்தை பசங்களே படிக்கிற பசங்களே தனுசு ராசியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உயர்கல்வி அப்படிங்கிறது தடையில்லாம போகும். பிஹெச்டி ரிசர்ச் ஓரியன்டான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் பூர்வீக சொத்துக்களை வித்துட்டு வேற சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற அமைப்பும் கொடுக்குது. ஏன்னா இரண்டாம் பாவகத்துல ராகு இருக்கு, நேர் எட்டாம் பாவத்துல கேது இருக்கு. அப்போ பாட்டன் பாட்டி வழி சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்தது அப்படின்னா அதை வித்து பணமாக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அப்ப பங்குபாக பிரிவினைகள் அப்படிங்கிறது வந்து சிறப்பாகவே நடந்துரும். இதுல குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது வந்து இரண்டாம் பாவகத்துக்கு விழுகுது. ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். பொதுவாகவே குருவுக்கு ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது மிகச் சிறப்பான பார்வைங்க. அதாவது ஐந்தாம் பாவகத்தை பார்ப்பார், ஏழாம் பாவகத்தை பார்ப்பார் அப்படின்னா கூட அந்த ஒளி தத்துவப்படி ஒன்பதாம் பாவகத்துக்கு அந்த பார்வையை விழுறது வந்து சிறப்பா இருக்கும். அங்க ராகு இருக்கிறதுனால இது வரைக்கும் கிடைக்காத ஒரு லோனா இருக்கட்டும், இல்ல நீங்க கொடுத்த பணம் வராம இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு சிட்டு விழுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா அது விழாம இருந்தது அப்படிங்கிறதாகட்டும், திடீர் பண வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். அப்ப அது அந்த வகையில ராகு வந்து இவங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் கொடுக்குறார். ரெண்டாவது, ராகு வந்து சனியனுடைய வீட்டு தன்னுடைய நட்பு வீட்டுலதான் இருக்கிறார். அதனால இது ஏதாவது வருமானங்களை பாதிக்குமா அப்படின்னா இல்லை. நீண்ட காலமா நம்ம அலட்சியமா விட்ட விஷயங்கள் கூட திருப்பி நம்ம கிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. மூன்றாம் பாவத்துல சனி, அப்ப முயற்சி ஸ்தானத்துல சனி இருக்கார்ல, அப்ப அவர் வந்து நல்லதை பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டா தடைகளை பண்ணதான் செய்வார். ஒரு விஷயத்த ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரை பண்றதுக்கு பதிலாக ஒரு பத்து தடவை ட்ரை பண்ணோம்னா அதுக்கான சக்சஸ்ஃபுல்லான ரிசல்ட் தான் கிடைக்கும். டிலே ஆகுமே தவிர உங்களுக்கு அது வந்து டிலே ஆகாது. ஜாப் ஓரியன்டா வேலை வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காது, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போக வேண்டியதா இருக்கும். கிடைச்ச வரைக்கும் ஓகே, அதுல இருந்து மறுபடியும் முன்னேறிக்கலாம் அப்படிங்கிற முடிவுகளை எடுக்கிறதா நல்லது. பொதுவாகவே இந்த மகர ராசியில வந்து பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் கொஞ்சம் ஸ்டபானா இருக்கும். அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் கொஞ்சம் காமா இருந்து வெயிட் பண்ணலாமே நினைக்கும். இதுல ரெண்டுலயும் சென்டர்ல விழக்கூடிய திருவோண நட்சத்திரம் இருக்கு பாருங்க, அது வந்து எதையுமே முடிவெடுக்காது, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கும். தன்னையும் கன்ஃபியூஸ் பண்ணி மத்தவங்களையும் கன்ஃபியூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகம். அதனால நீங்க வந்து எதையாவது வந்து ஏடா கூடமா முடிவெடுக்காம கொஞ்சம் நல்ல ஆலோசனை கேட்டு முடிவெடுக்கிறதுங்கிறது நல்லது. ஜாப் விஷயத்துல கிடைக்கிறத யூஸ் பண்ணுங்க. அங்கிருந்து நீங்க மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வரும். அப்ப ஜூன் மாசம் வர வரைக்கும் காத்துட்டு இருக்கணுமா ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இல்லை, கிடைக்கிறத ஏத்துக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சம்பளமோ நீங்க நினைக்கிற மாதிரி போஸ்டோ இப்ப கிடைக்காது. ஆறு மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய நிலை அப்படியே தலைகீழா மாறும். உயர்வுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஒத்த தலைவலி வர்றது, கண்ணுல பிரச்சனைகள் வர்றது, கண் நரம்புகள் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஏறுறது, இதெல்லாம் வந்து ஒரு நடுத்தர வயசுல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அவங்க ஒரு எயித்து டு டென்த்து படிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கண்ணாடி போட வேண்டிய அமைப்பு இருக்கும். கொஞ்சம் கண் பார்வையில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து நீங்க கவனமா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டுல கேது இருக்கிறதுனால ஆஹ் கொஞ்சம் பெரிய ட்ரக்கு வாகனங்கள்லாம் வருது இல்லையா? அப்ப நம்ம டூ வீலர்ல போறோம் இல்ல கார்ல போறோம் அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு ஓவர்டேக் பண்ண நினைக்காதீங்க, கொஞ்சம் பின்னாடியே போய்க்கங்க. ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் வந்து ஆஹ் ஒண்ணு ஒண்ணு பார்வையில் இருக்கிறது அல்லாம கேது வந்து எட்டாம் பாவகத்துல சூரியனோட வீட்டுல இருக்கு. அது முழுமையான பகை வீடு. அப்போ வந்து திடீர்னு ஏற்படக்கூடிய விபத்துக்கள், திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து காத்துட்டு இருக்கு. ஆனா குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வம் உங்க கூடவே இருந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் இதுல சொல்லலாம். ஸோ ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு வரும்போது ஆஹ் மகர ராசி அப்படிங்கிறது நீர் ராசி. அப்போ ஆஹ் இந்த கேது வந்து எட்டாம் பாவத்தில் இருக்காரு இல்லையா, அப்போ வந்து வெளியில சொல்ல முடியாத இடங்கள்ல பிரச்சனை வரும். ஸோ அடிவயிறு சம்பந்தமான, ஜனன உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது பெரிய அளவுல உங்களை கொண்டு போய் நிறுத்தாதுங்க. அது மெடிசன்லயே சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, மகர ராசிக்காரங்க அயல்நாடு போலாமான்னா தாராளமா போகலாம். ரெண்டுல ராகு இருக்கு, எட்டுல கேது இருக்கு. இது வரைக்கும் விசா வராம இருந்தாலோ இல்ல கால் லெட்டர்ஸ் வராம இருந்தாலோ வெளிநாடு செல்லலாமா அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. தாராளமாக செல்லலாம். வேலை வாய்ப்புக்காக நான் அழைப்புகள் வரும். அதே மாதிரி படிப்புக்காக வெளிநாடு போகலாமா, அதுவும் ஆராய்ச்சி படிப்புக்காக போறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆஹ் இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, வெளிநாட்டு சம்பாத்தியம், ஃபாரின் கரன்சி வாங்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் எல்லாமே இதுல இருக்கு. அப்போ ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இல்லாம கொஞ்சம் உடனடியா வந்து கரெக்டான முடிவுகள் எடுங்க. உங்களுக்கு வந்து அந்த லைஃப் வந்து பிரகாசமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாராவது லவ்ல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு, சரியா? இப்போ இவ இதை வந்து ஆறாவது மாசத்துக்கு அப்புறம், ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அப்படிங்கும்போது குரு உச்சம் அடைஞ்சு நேரா சந்திரனையே பார்ப்பாரு. அப்ப ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள், காதல், திருமணம் இது அத்தனையுமே கூடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க காத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது ஜூன் மாசம் கிடைக்கும். இன்னொன்னு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம் இப்போதைக்கு. ஒரு ஆறு மாசத்துக்கு வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம். புதிய தொழில்களை வந்து நீங்க எதுவும் ஆஹ் தொழில்கள்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலாம், புதிய தொழில்கள் தொடங்கலாம். லோன் கிடைக்குமான்னா கண்டிப்பா லோன் கிடைக்குங்க. வேண்டாம் வேண்டாங்க கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. உங்களோட தகுதிக்கு ஏற்பட்டதா உங்களால அடைக்க முடியுமான்னு ஆலோசனை பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா சொந்தம் பந்தம் பேங்க் எல்லாமே வந்து லோன் கொடுக்குறவாங்க லோன் கொடுக்குறவாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்கும், ஆஹ் வட்டிக்கு ஆசைப்பட்டு. சரியா? இதுல திருவோண நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொன்னேன். எல்லா விதத்துலயும், அதாவது அவிட்டமும் உத்திராடமும் கொஞ்சம் தப்பிச்சுக்கும், திருவோணம் மட்டும்தான் கன்ஃபியூஷன்ல ராங்கா முடிவெடுக்கும். ஸோ இந்தந்த விஷயங்கள்ல வந்து மகர ராசிக்காரங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. சொந்தமா தொழில் தொடங்கலாமா, புதுசா ஏதாவது தொழில் தொடங்கலாமா, ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் நட நடத்தலாமா, இல்ல வந்து உம் ஐடி மாதிரி ஏதாவது நம்ம நம்மளே பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப அதுக்கு சாதகமான காலகட்டங்கள் இல்லை.
ஆறு மாசத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறத விட டிசம்பருக்கு அப்புறம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதுக்கு பெஸ்ட். என்ன காரணம் அப்படின்னா, கேது பெயர்ச்சி அடைஞ்சு குருவோட போ உட்காருவாரு. குரு அந்த இடத்துல வந்து உச்சம் அடைஞ்சிருப்பார். அப்போ குருவும் கேதுவும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கும் போது கோடீஸ்வர யோகங்களை கொடுக்கும். அதுவும் ஏழாம் பாவம் கேந்திரஸ்தானத்திலேயே இருக்கு. டைரக்டான குரு பார்வை அப்படிங்கிறது மகர ராசிக்கு விழுகுது. அதனால வந்து ஒரு சில திடீர் பெரிய வருமானங்களையும் திடீர் மாற்றங்களையும் தலைகீழான மாற்றங்களையும் கண்டிப்பா மகர ராசிக்கு கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.